Hello guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து டைம் 5:30 மேலே ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ இந்த மழைக்கு வந்து சுட சுட பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க எங்கள் அம்மா. நான் போடலை, எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஸோ எங்கள் அம்மா தான் பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க. வாங்க அந்த விளாக் தான் பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வீடியோ மாதிரி பார்த்துடலாம், ஓகேவா? ஓகே, நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் வந்துருச்சு, அதான் சவுண்டு கொடுத்துட்டே போகிறாங்க. ஓகே, பாய் பாய். இல்லை, வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே,
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழ்த்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
எங்கள் மம்மி என்ன பண்ணிட்டு இருக்க பாருங்க, பஜ்ஜி போட்டுட்ருக்கோம். பால் வாங்கிட்டு வந்தாச்சு, இன்னும் காய்ச்சல. மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு, பஜ்ஜியும் ரெடி ஆயிட்டு இருக்கு. ஓகே, போட்டு முடிக்கட்டும் ஃபுல்லாக. நம்ம வீட்டுக்கு வந்து இப்போ ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. யாரும் பார்க்கலாமா? கேர்ஷெல்லாம் நிற்கிறாங்களாம். ப்ளவுஸ் தைக்க கொடுத்தாங்களா, தைக்க கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னம்மா மூஞ்ச மறைச்சிக்கிட்டா? பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடு. இப்போ சரி, பாப்பா இவங்கள வீட்டுக்கு போக வேண்டாம் அப்படி சொல்லிட்டு இருக்கா. என்னம்மா மேக்கப் போட்டு வரீங்களா? மேக்கப் போட்டு எங்க வீட்டுக்கு வரீங்களா கேக்கா. வாய் அடிச்சிட்டு இருக்கா அவங்க கூட. நல்லா தூங்கிட்டேன் நான். அவங்க வரவும் தான் நான் தூங்கியே எந்திரிச்சோம். சாப்பிட்டுட்டு இன்னும் பார்லருக்கு கிளம்பிடுவாங்க. என்னது அது வெளியே வராது சைக்கிள். சரி, இப்போ போய் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு பார்ப்போம். இவங்களும் இப்போ கடைக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அதனால போட்டதை ஃபஸ்ட்டு இந்த மேடம் தான் சாப்பிட்றாங்க. பாப்பா வேற கத்திட்டு இருக்கா. வாங்க பார்ப்போம்.
ரீல்ஸ் எடுக்கியா?
ஆஹா, இல்லை, அவங்க பாரு குரங்கு மாதிரி உட்காந்துருக்காளா. ஆமா, குரங்கு மாதிரி உட்காந்து இருக்கா.
நீ எவ்வளோ நேரம் மூஞ்ச மூடி இருப்பேன்னு பார்ப்போம்.
அவா
ஆமா அப்படியா?
அப்படி சொல்லி போத.
ஆமா, அங்கிட்டு திரும்பி சாப்பிட்றா, கேமரா ஆன் பண்ணவும் இந்த பிள்ளையோட. ஐயோ சரி வாங்க, உள்ள என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். முடிஞ்சிருச்சா?
அவங்க போயிட்டாங்க தாக்கா.
அவங்க வெளியே நிக்காங்க. அங்க
ஏன் வெளியே நிற்கிறாங்க?
சும்மா சாப்பிட்டுட்டு நிக்காங்க.
ஏய்
ஸ்நாக்ஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். அவங்க இன்னும் முடியல, பால் இன்னும் வைக்காம இருக்கு.
வெளியில
ஊர்ல இருந்து வந்து எனக்காக எங்க அம்மா பஜ்ஜி சுட்டு தராங்க. இன்னும் பஜ்ஜி சுடுறதுக்காகவே எங்க அம்மா வந்திருக்கு இன்னைக்கு.
என்ன காணோம்?
பாப்பாக்காக எனக்காக வந்து பஜ்ஜி சுட்டு தர்றதுக்காக ஊர்ல இருந்து வந்திருக்கு.
அமெரிக்கா
இன்னைக்கு தான் ஈவினிங் ஸ்நாக்ஸே எங்க வீட்டில் ரெடி ஆயிருக்கு. நான்லாம் ஒண்ணுமே பண்ணவே மாட்டேன்.
காணோம் உங்க பிள்ளைகளை.
அப்பா பஜ்ஜி வந்து சுட்டு முடிச்சாச்சு. பால் வந்து அடுப்புல இருக்கு. பால் அடுப்புல இருக்கு. பஜ்ஜி வந்து சுட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்துட்டு பாப்பாவை ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு நானும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கண்ணாடி போட்டு வர அவருக்கு சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான் காய்ஸ், இந்த விளாகை இதோட முடிச்சுக்கலாம். நம்ம பஜ்ஜி போட்டோம்ல, அதெல்லாம் டீ குடிச்சிட்டு பஜ்ஜி வச்சு சாப்பிட்டோம். செம்மையாக இருந்தது. அதை நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஃபோன் வந்து பாப்பாட்ட இருந்துச்சு. ஸோ வீடியோ எதுவும் எடுக்கலை. ஓகே, இந்த வீடியோ வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 8 மினிட்ஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டு பாருங்கள். அன்டில் then bye. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம். என்னம்மா பாய். பாப்பா கூப்பிட்றா, என்னன்னு கேட்டு வரேன். பாய். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.